மக்களே, எல்லாரும் கூலி பட ஃபீவர்ல இருப்பீங்க. இந்த ஃபீவர் இன்னும் ஸ்பைஸ் அப் பண்ண நம்ம எம்என் சொல்ப ஒரு ஸ்பெஷல் கான்டெஸ்ட் நம்ம ரிவீல் பண்ண போறோம். என்னன்னு பாருங்க மக்களே. அந்த கான்டெஸ்ட் என்னன்னா, நீங்க கூலி படம் பார்க்கும்போது, அதுவும் விஷ்ணு சினிமாஸ் நீங்க பார்க்கும்போது, அதுவும் நீங்க பாப்கார்ன் சாப்பிடும் போது எம்என் ஜுவல் கான்டெஸ்ட்டோட அழகான ஒரு கேம்பெயின் இருக்கும். அங்க ஒரு QR code இருக்கும். அந்த QR code scan பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கேன் பண்ணும்போது உங்க டேட்டாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா 24 hours instant gift voucher வந்துடும். மக்களே, இந்த வேலிடிட்டி 6 months வரைக்கும் இருக்கு. இந்த கிஃப்ட் வவுச்சர் யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ஆன்லைன்லயோ இல்லைன்னா எங்க இன்ஸ்டாலையும் வந்து வாங்கிக்கலாம். வெயிட் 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 மக்களே, இதோட முடிக்கல. இப்பதான் மெயின் கான்டெஸ்ட் நம்ம சொல்ல போறோம். யாரா ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ உங்க எல்லா டேட்டாஸும் கலெக்ட் பண்ணி அக்டோபர் 1 அன்னைக்கு ரிவீல் பண்ண போற வின்னர்ஸ், இந்த first 5 winners gold coins win பண்ண போறாங்க. Second 5 winners silver coins win பண்ண போறாங்க. மக்களே, இந்த contest starting date August 14th, Coolie release date வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. விஷ்ணு சினிமாஸ் நீங்க பார்க்க போறீங்க. பாப்கார்ன் சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடுங்க, கோல்டு வரதா பார்ப்போம். ஸோ மக்களே, பாப்கார்னில் தங்கம் இந்த கான்டெஸ்ட் கண்டிப்பா நீங்க வந்து கலந்துக்குங்க. Thank you so much. Bye.
முடிச்சிடலாமா?
கவியரசரோட கவிதைக்கு வந்து யார் தான் அடிமை இல்லை. கவிதையை படித்து பார்த்ததுக்கப்புறமா அதை விடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் மக்கள் திலகம் MGR அவர்களுக்கும் கவியரசருக்கும் பர்சனலாக ஒன்றும் பகை கிடையாது. ஆனால் பொலிட்டிக்கல் டிஃப்ரென்சஸ் ஜாஸ்தி. அரசியல் சார்பில் ரெண்டு பேருக்கும் கருத்து உடன்பாடு கிடையாது. அதனால் ரொம்ப நீண்ட காலம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வேலை பார்க்காம இருந்தாங்க. நிறையா வாலி ஐயா எழுத, முதல்ல மருதகாசி எழுதிட்டு இருந்தார், அப்புறம் வாலி சார் தான் நிறையா எழுதினார். ஒரு பாட்டு, ஒரு படம், அது வந்து அந்த படத்தில் எல்லா பாட்டும் எடுத்தாச்சு, ரெண்டு பாட்டு பாக்கி இருக்குது. அந்த பாட்டை கொண்டு போய் MGR அவர்கிட்ட, MGR கிட்ட பழக்கம்னா தன்னுடைய படத்தில் வர எல்லா பாட்டையும் அவர் பர்சனலாக ஒரு தடவை கேட்கணும், கேட்டுட்டு தான் அப்ரூவ் பண்ணுவார். அதனால தான் அவரோட படத்தில் பாட்டெல்லாம் அவ்வளோ சூப்பர் ஹிட்டாக இருக்குது. அப்படி போய் அந்த பாட்டை சொல்கிறாங்க அவர்கிட்ட. இயக்குனர் போய் சொல்கிறாரு, பாட்டை படிக்கிறார், ரொம்ப நல்லா இருக்குது பாட்டு, ஃபஸ்ட் கிளாஸ், இந்த பாட்டை அப்படியே கனவு சீனாக எடுத்துடலாம் அப்படின்னாரு. அப்புறம் திரும்பி யார் எழுதுனது அப்படின்னு கேட்குறாரு. இவங்க பயந்து போய் வாலி தான் எழுதுனது சார் அப்படின்னு சொல்கிறார். MGR விழுந்து விழுந்து சிரிக்கிறார். ஏன் எழுத்தை பார்த்தா தெரியாதா எனக்கு எழுதுனது வாலியா கண்ணதாசன்? நான் யார்ட்டையா கதை விட்றீங்க, காதில் பூவா சுற்றுறீங்க, இது கண்ணதாசன் எழுதுனது தான் எனக்கு தெரியும்னா. ஆமாம் அவர் தான் எழுதினார், ஆனால் அவர்னு சொன்னால் நீங்கள் வைக்க வேணான்னு சொல்லுவீங்க, அவரோட வேலை செய்ய மாட்டீங்க, அதனால் நாங்கள் சொல்லலை அப்படின்னு. அது வேற இது வேற. இந்த பாட்டு என் படத்துக்கு வந்தே ஆகணும். ரெண்டு காரணம், இந்த பாட்டு நல்லா இருக்குது, ரெண்டாவது நான் இந்த பாட்டை வேணான்னு சொல்லிட்டேன்னா இந்த பாட்டை சிவாஜி தூக்கிட்டு போயிடுவார், இவ்வளோ நல்ல பாட்டு இன்னொருத்தருக்கு போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னாராம். அந்த கவிதையும் அந்த செறிவும் அவ்வளவு அழகு. அதனால் அதை தன்னுடையதாக்கினார் MGR. இந்த பகையெல்லாம் வேற, அந்த கவிதை வந்து அவங்கள அன்றைக்கி நினச்சிருச்சு அவங்க ரெண்டு பேரையும். அப்படி ஒரு பாட்டு தான். இதில் எப்படின்னா, கடைசியில் வர்றதை தான் முதல்ல சொல்லணும். அப்படி போட்டுட்டு இந்த கவிதையை ரிவர்ஸில் படிச்சிங்கன்னா அர்த்தம் வேற மாதிரி வரும். நான் உனக்காக தான் வாழறேன், ஏன்னா நீ விழியில் கதை எழுதுகிற, கண்ணீரில் எழுதலை, இந்த மஞ்சள் வானம் தென்றல் எல்லாமே சாட்சி, உனக்காகத்தான் நான் வாழறேன் அப்படின்னு எழுதினார் Urimai kural படத்தில். அந்த பாட்டு தான் MGR அவர்கள் சண்டை போட்டு தன்னுடைய படத்தில் வச்சுக்கிட்ட பாட்டு. கவிதை பகையை மறைத்த ஒரு பாட்டு நீங்கள் கேட்க போகிறது.
விழியே கதையெழுது கண்ணீர் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதையெழுது கண்ணீர் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள்.
மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் வானத்தை யார் மூடக்கூடும்?
உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை.
உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம்.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
விழியே கதை எழுது, கண்ணீர் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.